மின்விசிறியில் சேலையை போட்டு விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி எதிர்பாராத வகையில் கழுத்து இறுகி உயிரிழந்துள்ளார். தமிழகம் செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சிக்கு உட்பட்ட நந்தீஸ்வரர் பகுதியைச் சேர்ந்த மூன்றாம் வகுப்பில் கல்வி கற்று வந்த ஒன்பது வயதான மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி வீட்டில் தனது தங்கையுடன் விளையாடிக் கொண்டிருந்தார். திடீரென தங்கை கூச்சலிட்டு அழும் சத்தம் கேட்டது. வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது சிறுமி கட்டில் மீது பிளாஸ்டிக் நாற்காலி போட்டு அதன் மீது ஏறி மின்விசிறியில் துப்பட்டா துணியில் தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்டுள்ளார். இதனை அடுத்ததும் உறவினர்கள் சிறுமியை மீட்டு கூடுவாஞ்சேரியில் உள்ள தனியார் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குறித்த சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சிறுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக போலீசார் அனுப்பி வைத்துள்ளனர். உயிரிழந்த சிறுமி விளையாட்டாக மின்விசிறியில் துப்பட்டாவை மாட்டி தனது தங்கையுடன் விளையாடிக் கொண்டிருந்த போதே கழுத்தில் துப்பட்டா இறுகியதில் உயிரிழந்திருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.